எல்லாருக்கும் வணக்கம். Thangam mami samayal சேனல்ல இருந்து நான் மாமி பேசுறேன். இன்னைக்கு வந்து நம்ம ஒரு மறந்து போன ஒரு ரெசிபி பண்ணலாம். நம்ம அடுப்புங்கிற அஞ்சலை பெட்டியை நம்ம ரொம்பவே மறந்துடுறோம். எல்லாருமே அந்த அஞ்சலை பெட்டியில தான் நம்மளுடைய ஆரோக்கியமே அடங்கியிருக்கு. நிறைய நம்ம வந்து அஞ்சலை பெட்டி வந்து நம்ம கடுகு உளுந்தம் பருப்பு இதெல்லாம் போட்டு வச்சுக்கிறோமே தவிர்த்து அதுக்குள்ள இருக்கிற பொருளை வச்சு நம்ம ஆரோக்கியத்தை எப்படி காப்பாத்திக்கலாங்கிறத நம்ம கவனிக்காம விட்டுடுறோம். இப்ப நம்ம அடுப்புங்கிற அஞ்சலை பெட்டியை வச்சு இன்னைக்கு நம்ம பழைய ரெசிபி ஒண்ணு, ரொம்ப பெருசானதில்ல, pirandai kulambu. சும்மா நம்ம ஒரு கொத்து கொண்டு வந்து வேலியில வச்சாலே அது பிரம்மாண்டமா வளர்ந்துரும். இது வந்து அற்புதமான மருந்து நம்ம உடம்புக்கு. உடல் வலி, மூட்டு வலி, ஜீரண கோளாறு, ஆஸ்துமா, நிறைய வியாதிகளுக்கு இந்த பிரண்டை வந்து மருந்தாவே இருக்கு. அப்ப பிரண்டை பொடி, பிரண்டை உப்பு, பிரண்டை லேகியம் எல்லாமே அந்த காலத்துல இருந்தது. சாதாரணமாவே நம்ம எல்லாமே அவ்வளவு இதுவா நம்ம பண்ண முடியாது. கிடைக்கும் போது நம்ம மாசத்துல ஒரு நாளாவது இதை நம்ம சேர்த்து எடுத்துன்னு போகலாம். மூட்டு வந்து உடைஞ்சிருந்த மூட்டுக்களை கூட ஒட்டுறதுக்கு இது வந்து உபயோகப்படும்னு அந்த காலத்துல சொல்லுவேன். பிரண்டை சாறு வந்து வலிக்கெல்லாம் காலுக்கு போட்டு பார்த்துருக்கோம், கொதிக்க வச்சு போட்டு பார்த்துருக்கோம். வலிக்கெல்லாம், மூட்டு வலி எல்லாமே இது வந்து எடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மருந்து இது. நம்ம அஞ்சலை பொட்டியில இருக்கிறத வச்சு ஒரு pirandai kulambu பண்ண போறோம். இந்த மழை காலத்துல இப்ப மழை பெய்யறது நிக்கிறது, நோய் எதிர்ப்பு சக்தி நமக்கு வெளியில இருக்கிற கிருமிகள் உள்ள வராது, வயிற்றுக்குள்ள இருக்கிற அழற்சியை வந்து இது சரி பண்ணக்கூடிய நல்ல மருந்து இந்த பிரண்டை. இன்னைக்கு இந்த பிரண்டையை வச்சு நம்ம சின்னதா ஒரு ரெசிபி பண்ணி காமிக்கிறேன். இப்ப வேணுங்கிற பொருள் நம்ம பார்க்கலாம். இந்த பிரண்டை வந்து முத்திட்டுனா நார் நாரா இருக்கும், வராது. அதனால இலசா நம்ம எடுத்தோம்னா இந்த மாதிரி மாவு மாதிரி பிரண்டை வந்து வந்துடும். இது மாதிரி இளம் பிரண்டையா நீங்க ஒரு கப் எடுத்து வச்சுக்கோங்க. பிரண்டை. அடுத்தது சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் ஏன் இதுக்கு போடுறேன் அப்படின்னா, பிரண்டை குழம்புன்னு சொல்லிட்டு இந்த குழந்தையெல்லாம் முகம் சுளிச்சுன்னு போக தான் இருக்கும். வெங்காயத்தை பார்த்த உடனே சாப்பிடும். அதனால பெரிய பெரிய வெங்காயமா நான் அந்த குழந்தைங்களுக்கு அப்படியே சாப்பாட்டுல போடுற மாதிரி நான் பெருசா உரிச்சு வச்சிருக்கேன். அடுத்தது கருவேப்பிலை. கருவேப்பிலையை பத்தி நம்ம சொல்லவே தேவையில்லை, அவ்வளவு இரும்பு சத்து இருக்கு. கருவேப்பிலை இதுல சேர்க்கிறோம். இஞ்சி ஒரு துண்டு இஞ்சி. காலையில் இஞ்சி கடம்புகள் சுக்கு, மாலையில் கடுக்கான்னு சொல்லியிருக்கா பெரியவாள்லாம். இந்த ஒரு துண்டு இஞ்சி நான் வச்சிருக்கேன். இதுல ரொம்ப போடல, குழந்தைகளுக்கு காரம் இருக்கும்னு வச்சிருக்கேன். அடுத்தது பெருங்காயம் ஒரு கட்டி.
வறுத்து பொடி பண்ண ஒரு ரெண்டு ஸ்பூன் மல்லி, ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம், மிளகு ஒரு ஸ்பூனு, கடலைப்பருப்பு ஒரு ரெண்டு மிளகா போட்டுக்கலாம். காரம் அதிகம் வேண்டாம், நம்ம மிளகு போடுறோம். போட்டு அதை நான் வறுத்து பொடி பண்ணிக்க போறேன். அடுத்து தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, வரமிளகாய் ரெண்டு தாளிச்சுக்கலாம். மஞ்சத்தூள் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. எப்பவுமே உங்களுக்கு தெரியும் நல்லெண்ணெய் தான் எல்லா பதார்த்தங்களுக்கும் இருக்கும். அதனால இதை நல்லெண்ணெய் தான் உபயோகப்படுத்த போகிறோம். இதை நீங்கள் ஒரு வாரம் வச்சிருந்தாலும் கெட்டு போகாது. இந்த குழம்பு பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒவ்வொரு ஸ்பூனாக கூட எடுத்து போடலாம். பாட்டிலில் சேமிச்சு வைக்கலாம், கம்மடத்தில் வச்சுக்கலாம், ஜாடியில் வச்சுக்கலாம். பண்ணி நீங்கள் நல்லா கொதிக்க வச்சு வச்சுக்கலாம். கொஞ்சம் இதாச்சுன்னா சூடு பண்ணி கூட நீங்கள் வச்சுக்கலாம். இது ஒன்றுமே ஆகாது. தேங்காய்லாம் இதில் சேர்க்கலை. அதனால இது வந்து உடம்புக்கு வந்து அவ்வளோ நல்லதாக இருக்கும். இப்போ நம்ம இந்த எப்படி பண்ணலாங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ நான் அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த இண்டாலியம் கடாய் நான் வச்சிருக்கேன். குழம்பு பொடிக்கு உண்டானதை இப்போ நம்ம வறுத்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் வரமல்லி, கடலைப்பருப்பு, வெந்தயம் கொஞ்சமாக போட்டிருக்கேன், மிளகு இந்த குட்டி ஸ்பூனில் நாலு போட்டிருக்கேன் மிளகு. வரமிளகாய் ரொம்ப போடலை, மிளகு போட்டிருக்கேன், காரம் வேண்டாம். ரெண்டே ரெண்டு வரமிளகாய் நான் வறுக்கிறதுக்கு போடுறேன். ஒரு துண்டு கட்டி பெருங்காயம். இப்போ இதை எண்ணெய் விடலை, நான் வெறும் சட்டியில தான் இதை வறுக்கிறேன். இது இப்போ நல்லா வறுத்தாச்சு. மிளகெல்லாம் வெடிச்சு வருது, எல்லாம் கடலைப்பருப்பெல்லாம் சிவந்து போச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு பாத்திரத்துல மாற்றிக்கிறேன். பிரண்டியை வந்து நம்ம எண்ணெயில வந்து நல்லா வதக்கிக்கிறோம். ஏன்னா பிரண்டையில வந்து அரிப்புத்தன்மை இருக்கும். நம்ம வதக்கிட்டோம்னா அரிக்காது. கொஞ்சமா நான் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன் இதில். இந்த பிரண்டை அலம்பி இதில் போடுறேன். அதே மாதிரி கொஞ்சமா ஒரு துண்டு இஞ்சி நான் நல்லா தோல் சீவி வச்சிருக்கேன். இந்த இஞ்சியும் இதில் போட்டேன். கருவேப்பிலை கருவேப்பிலை கொஞ்சமா வேணுங்கிறவா போட்டுக்கலாம். நிறைய வேணும்னா நிறையாவும் போட்டுக்கலாம். இது நல்லா தான் இருக்கும். நான் ஒரு கைப்பிடி கருவேப்பிலை போட்டிருக்கேன். இப்போ இந்த நல்ல நிலை இதை நல்லா நான் வதக்குறேன். இந்த பிரண்டை, இஞ்சி, கருவேப்பிலை எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. அந்த பொடி பண்றது ஆறட்டும். அதுக்குள்ளேயும் நம்ம குழம்புக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நல்லெண்ணெய் ஊத்துறேன். இதுக்கு தாளிக்க ரெண்டு வரமிளகாய் எடுத்திருக்கேன்.
கடுகு இந்த குட்டி ஸ்பூன்ல ரெண்டு ஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். இப்போ கடுகு பொரிஞ்சு போச்சு. இதுக்கு உடைச்ச உளுந்து தாளிக்க ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுறேன். இந்த உளுந்தம்பருப்பு இப்போ நல்லா செவந்து போச்சு. இதை உரிச்சு வச்ச சின்ன வெங்காயம் போடுறேன். வயசானவா, விரதத்துல இருக்கிறவா, நாலு கிழமையில இருக்கிறவாலாம் வெங்காயம் சாப்பிடாதவா வெங்காயம் வேண்டாம். நான் குழந்தைங்களுக்கு இதை கொடுக்கணுங்கிறதுக்காக தான் நான் வந்து வெங்காயம் சின்ன வெங்காயம் பார்வையா உரிச்சு வச்சிருக்கேன். வெங்காயம் வேண்டான்னா வெங்காயம் இல்லாமையும் பண்ணிக்கலாம். இதுல பூண்டு சேர்க்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா பூண்டு சாப்பிட்றவா இதுல பூண்டும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எப்படி பிரியமோ அப்படி பண்ணிக்கலாம். அதுக்காக வெங்காயம் போட்டு தான் பண்ணணுங்கிறதுல பெரியவாளுக்கு வெங்காயம் இல்லாமையே நம்ம பண்ணி வச்சுக்கலாம். இந்த வெங்காயம் வதங்கிறது. இதுக்கு நான் வந்து மஞ்சள் பொடி போடுறேன் ஒரு ஸ்பூன். மஞ்சள் நம்ம வயிற்று புண்ணை ஆத்தும், கிருமி நாசினி மஞ்சள். அதனால வீட்லயே வாங்கி நம்ம காய வச்சு அரைச்சு வச்சுக்கலாம். இது அது மாதிரி அரைச்சு வச்ச பொடி தான் இது. இப்போ ஒரு எலுமிச்சம்பழ அளவு புளி ஊற போட்டிருக்கேன், அதை கரைச்சி ஊத்துறேன். புளி தண்ணியா தான் ஊற்ற போறேன், ரொம்ப கெட்டியா இல்லை. நான் கருப்பு புளி வீட்டுல இருந்து எடுத்திருக்கேன். நீங்களும் கருப்பு புளி இது மாதிரி குழம்புக்கெல்லாம் கருப்பு புளி பயன்படுத்திக்கலாம். அது வந்து நமக்கு உடம்பு ரொம்ப நல்லது. புது புளியை விட அந்த காலத்துல பிரசவித்தவாளுக்கு வயசானவங்களுக்கெல்லாம் கருப்பு புளி ஆத்துல எப்பவுமே வச்சிருப்பா. இந்த மஞ்சள் புளி, கருப்பு புளி இதெல்லாம் நம்ம சேகரம் பண்ணி நம்ம வச்சுக்கலாம். புளி வந்து கருப்பு புளி இந்த மாதிரி வத்த குழம்பு, மருந்து குழம்பு, பூண்டு குழம்பு இதுக்கெல்லாமே கருப்பு புளி நம்ம சேர்த்துக்கலாம், நல்லது. இப்ப இதுக்கு தேவையான உப்பு நான் ஒரு நிதானமா இதுல நாலு ஸ்பூன் போடுறேன். நீங்க பண்ணி பார்த்துட்டு அப்புறம் உப்பு தேவைன்னா கூட நீங்க போட்டுக்கலாம். இப்ப இது நல்லா கொதிச்சு இந்த வெங்காயம் வேகட்டும். அதுக்குள்ளேயும் நம்ம வந்து குழம்பு பொடியும் பண்ணிக்கலாம், அந்த பிரண்டை அரவையும் நம்ம அரைச்சுக்கலாம். இந்த குழம்பு பொடியை இப்ப நான் பொடி பண்ணி எடுத்துக்கிறேன். இப்ப இந்த பொடி பண்ண இதுலயே இந்த பிரண்டை, கருவேப்பிலை, இஞ்சி நம்ம போட்டதை அரைச்சுக்கலாம்.
தண்ணி ஊற்றி தான் நான் இதை அரைக்கிறேன். இது மாதிரி நான் நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கேன். பிரண்டை, கருவேப்பிலை, இஞ்சி மூணு. இப்போ இந்த வெங்காயம் வந்து வெந்து போச்சான்னு பார்க்கலாம். இந்த பாருங்க, இந்த வெங்காயம் நல்லா வெந்து போச்சு, முழுசு முழுசா இருக்கு. குழந்தைகள் நல்லா போட்ட உடனே விரும்பி சாப்பிடும். நிறைய எவ்வளவு வெங்காயம் வேணாலும் நீங்க கொஞ்சம் கூடுதலாக கூட ஆளுக்கு ஒரு ஒரு கரண்டி குழந்தைகளுக்கு போடுற மாதிரி கூட வெங்காயத்தை உரிச்சு போட்டுக்கலாம். வெங்காயம் வேண்டாங்கிற வெங்காயம் இல்லாம பண்ணிக்கலாம். இப்போ இந்த நம்ம அரைச்ச அரவையை நான் அதில் கொட்டுறேன். இது நல்லா இப்போ கொதி வருது. இப்போ இந்த பொடி வந்து ஏற்கனவே புளி தண்ணியெல்லாம் ரொம்ப கொதிச்சு போச்சு. இப்போ நம்ம இதை போட்டிருக்கோம். இந்த பொடியை இதில் வந்து நான் போட்டுறேன். இந்த குழம்பு நல்லா கெட்டியாயிடுத்து. நீங்க இன்னும் கெட்டியா வேணும்னா கூட இன்னும் கூட நம்ம அந்த சிம்ல வச்சு நம்ம நல்லா சுண்ட வச்சு கூட பாட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த குழம்பு ஆயிடுச்சு. நல்லா ஊற்றி நம்ம சாப்பிட்ற அளவுக்கு இருக்கு. இன்னும் கெட்டியா வேணா நீங்க கெட்டியா பண்ணி வச்சுக்கலாம், கெட்டு போகாது. நல்லெண்ணெய் தான் நம்ம பண்ணியிருக்கோம். எதுலயோ உங்களுக்கு நல்லா ஜாடி, கண்ணாடி பாட்டிலு, பாத்திரம் எதில் வேணாலும் மாற்றிக்கலாம். இது ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப சுலபமாகவும் சிம்பிளாகவும் பண்ணக்கூடிய குழம்பு இது. ஆனால் இதனுடைய மகத்துவம் வந்து ரொம்ப பெருசு. அடுப்பை அணைச்சிட்டு பாத்திரத்தை மாற்றிட்டு நான் காமிக்கிறேன். எந்த குழம்பு நம்ம பண்ணினாலும் நல்லெண்ணெய், பச்சை நல்லெண்ணெய் நம்ம மேலாக விட்டா வாசனையாகவும் இருக்கும், கெட்டும் போகாது. அதனால இதுக்கு கொஞ்சமா நான் நல்லெண்ணெய் மேலே விடுறேன். இப்ப இந்த அற்புதமான மருத்துவம் மிக்க இந்த pirandai kulambu ரெடி ஆயிடுச்சு. இது எல்லாருக்கும் கொடுக்கலாம். இருந்தாலும் இது வந்து அன்னையர்களுக்கான உணவுன்னு சொல்லலாம். அம்மாக்களுக்கு வயசாக வயசாக நம்ம அம்மாக்கெல்லாம் எலும்பு தேய்மானம் இருக்கும், முழங்கால் வலி இருக்கும், அவ சொல்ல முடியாம கஷ்டப்படுவா. பால் ஊட்டுற தாய்மார்களுக்கு கொடுக்கலாம். நம்ம அம்மா கால் வலியோட அவஸ்தைப்படும் போது அம்மாவுக்கு இதை வந்து நம்ம பண்ணி கொடுக்கலாம். நம்ம வீட்டுல பண்ணி கொண்டு போய் அவளுக்கு கொடுக்கலாம். இல்ல அவ இங்க வரும்போது நம்ம பண்ணி கொடுக்கலாம். இது வந்து அன்னையருக்கான மிக சிறப்பு மிக்க உணவு இது. இதை நம்ம பண்ணலாம். இன்னொன்னு கூட வேடிக்கையா நான் எல்லாரும் சொல்லுவா, அந்த காலத்துல பெத்த வயிற்றுக்கு பிரண்டையை தான் கட்டிக்கணும்பா. பெத்த வயிற்றுக்கு பிரண்டை கட்டிக்கிறது இல்ல, நம்ம அம்மாக்களுக்கு இதை பண்ணி கொடுக்கணுங்கிறதுக்காகத்தான் அந்த ஒரு சொலவடையே வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். அது மாதிரி நீங்க எப்ப சந்தர்ப்பம் கிடைக்கிறதோ அம்மாக்களுக்கு, பாட்டிகளுக்கு, வயசானவளுக்கு நீங்க இதை பண்ணி அவளுக்கு கொண்டு கொடுக்கலாம், இல்லை அவ வரும்போது கொடுக்கலாம், அவளுக்கு சாப்பாடு பண்ணி கொடுக்கலாம். வீட்டுல இருக்கிற வயசானவ எல்லாருக்கும் பண்ணி கொடுங்க. நீங்க ஒரு தடவை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. தங்கமாமி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறுபடியும் நல்ல ரெசிபியோட உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.